நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாய். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, குடும்பத்தார்களே, இன்றைய தினம் நாம் பேசியிருப்பது கேட்க இருப்பது உவைசுல் கர்னி என்பவர் யார் என்பதை பற்றி, அவருடைய சிறப்புகளை பற்றி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து அவங்கக்கிட்ட துவா கேட்டாங்க. துவா செய்ய சொல்லி உமர் அலி அல்லாஹ் அவங்கக்கிட்ட உமர் அலி அல்லாஹ் அவங்கக்கிட்ட சொல்லி அவங்கள சந்திச்சிங்கன்னு சொன்னால் எனக்காக துவா செய்யுங்க என்பதாக சொன்னாங்க. அதை பற்றி பேச இருக்கிறோம், கேட்க இருக்கிறோம். உவைசுல் கர்னி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எப்பேற்பட்ட மனிதர்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும், எப்பேற்பட்ட நபி அப்படின்றதும் தெரியும். முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டவங்க. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர்கிட்ட, அதுவும் சஹாபி கூட கிடையாது, ஒரு மனிதர்கிட்ட, அவர் தாபியின், சஹாபின்னு சொன்னால் ரசூல் ச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் பார்த்து ஈமான் கொண்டவர்களைத்தான் சஹாபி என்று நாம் சொல்லுவோம். அவர் வந்து மௌத்துடைய நேரத்துலையும் ஈமானுடைய மௌத்தாயிருக்கணும், அப்போ தான் அவர் சஹாபி. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் பார்க்காம ஈமான் கொண்டாங்கன்னா அந்த அவங்க காலத்திலே இருந்தாலும் அவர்களுக்கு பேர் தாபியின். அப்படிப்பட்ட ஒரு தாபியின் கிட்ட வந்து அவர்களை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்னுடைய காலத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து பின்னாடி பின்னாடி வரக்கூடிய நாளில் உவைசுல் கர்னி என்பவரை நீங்கள் சந்திச்சிங்கன்னு சொன்னால் அவருடைய அடையாளத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்தந்த ஊரில் இருப்பாங்க, அவங்க இந்த நே நேரத்தில் இருப்பாங்க, இந்த இடத்துல இருப்பாங்க, அவங்களுடைய அங்க அடையாளங்களெல்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அவரை நீங்கள் சந்திச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய மக்ஃபிரத்துக்காக, என்னுடைய பாவ மன்னிப்புக்காக அவர்கிட்ட துவா செய்ய சொல்லுங்க என்பதாக இந்த கரு என்ற கருத்துப்பட அவங்க சொல்கிறாங்க. யார்கிட்ட சொல்கிறாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. சொல்கிறது யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாருங்க, வேற யார்கிட்டயாவது அந்த மாதிரி துவா கேட்டுக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அந்த அளவுக்கு இல்லை இல்லை அந்த அளவுக்கு நம்ம ச கேள்விப்பட்ட வரைக்கும் இல்லை. அப்போது ஒரு மனிதர் இது தாபியன்கள்கிட்ட வந்து துவா சொல்லி கேட்குறாங்கன்னா அது சரித்திரத்திலே இல்லை, இதுதான் முதல் முறை. சரி, அப்போ அவர் அப்படிப்பட்ட அமல் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், என்ன அப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னால், அவர் தாயினுடைய பணிவிடையை சிறப்பாக செஞ்சிருக்காரு.
அவர் வந்து ஈமான் கொண்டுட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே ஈமான் கொண்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து பார்க்கறதுக்காக பல முறை போகிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் பல ஊர்களுக்கு போயிடுறாங்க அவர் சந்திக்க வரக்கூடிய நேரத்தில். அதனால் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அவருடைய தாயாரை வந்து சரியான முறையில் பார்க்க முடியாமல் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கிறதுக்காக ஒரு கடிதம் ஒன்று எழுதுகிறாங்க. இந்த மாதிரி வந்து நான் என்னுடைய நான் வந்து உங்களை சந்திக்கிறதுக்காக பல தடவை வந்து வந்தேன், சந்திக்க முடியல, நான் உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதே சமயத்தில் வந்து என்னுடைய தாயாருடைய பணிவிடை இருக்குது, நான் என்ன செய்கிறது என்பதாக அவங்க கேட்குறாங்க, கடிதம் எழுதி கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அவர் தாயாருடைய பணிவிடையை சிறப்பாக செய்யட்டும் என்ற கருத்து கூட அவங்க சொல்லிடுறாங்க. அதனால் அவங்க என்ன செய்கிறாங்க சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க முடியாமல் கடைசி வரைக்கும் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கலை. அவங்க தாயாருடைய பணிவிடையிலே இருந்துட்டாங்க. ஏன்னு சொன்னால் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளையாக உத்தரவாக இருந்தது. அவங்க வந்து அனுமதி கொடுக்கல, நீங்கள் தாயாருடைய பணிவிடையிலே இருங்க என்பதாக. அப்போது எந்த அப்போது அந்த சஹாபின்ற ஒரு இது அவங்களுக்கு போயிடுச்சு, அந்த அடையாளம் அவங்களுக்கு வரலை. ஏன்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் பார்க்கல. நேரில் பார்த்தவங்களுக்கு மட்டும்தான், நேரில் பார்த்து ஈமான் கொண்டு மௌத்துடைய நேரத்தில் ஈமான் உடனே மௌத் ஆனவங்களுக்கு மட்டும்தான் சஹாபி என்ற பேர் வருது. அப்போது அவ்வளோ பெரிய சிறப்பை அவங்க இழந்துடுறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை வந்து இழக்கலை. அவர் அவருக்கு சிறப்பு எப்படிப்பட்ட சிறப்பு கொடுத்தாங்கன்னு சொன்னால், அவர்கள்கிட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்ய சொன்னாங்க. இது எவ்வளோ பெரிய சிறப்புன்றதை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா இந்த சம்பவத்தின் மூலமாக பூரா உலகத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக கூட வச்சுருக்கலாம். ஏன்னு சொன்னால் தாயாருக்கு எந்த அளவுக்கு நம்ம பணிவிடை செஞ்சால் எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கும் என்பதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்களுடைய பாவ மன்னிப்புக்காக அவர்கள் அவர்கிட்ட துஆ செய்ய சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர் எப்படிப்பட்ட புண்ணியவானாக இருப்பாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். அப்போது அந்த அளவுக்கு நம்ம தாய்க்கு பணிவிடை செஞ்சால் அவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்குது என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஆகவே நம்ம தாயாருக்கு பணிவிடை செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். நம்ம வந்து தாய் தகப்பனார் பேச்சை மீறி நடக்கக்கூடாது. அப்போது த தகப்பனுடைய சொல்லை மீறி நடக்கிறதுன்றது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம். அப்போ தகப்பனுடைய சொல்லை மீறி நம்ம நடக்கக்கூடாது. தீனுடைய விஷயங்களை தகப்பனாருடைய சொல்லை கேட்டு ஆலோசனை கேட்டு நடக்கணும். தாய்க்கு மரியாதை கொடுக்கணும். அப்போது நம்ம வந்து அல்லாஹ் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். நம்ம எல்லாரும் அந்த பாக்கியத்தை அடைஞ்சு கொள்ளணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் வந்து நம்ம அனைவர்களுக்கும் தாய் தகப்பனாருக்கு பணிவிடை செய்யக்கூடிய மக்களாக ஆக்கிப்பானாக. அந்த உவைசுல் கர்ணி என்பவர் பணிவிடை செஞ்சார் சிறப்பாக. அப்போ அல்லாஹ் தஆலா அவருடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கும் கொடுத்து, நமக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முறைப்படி வாழக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்து, தாய் தகப்பனாருக்கும் நல்ல முறையில் பணிவிடை செய்யக்கூடிய மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் சொர்க்கத்தை தந்து நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை தந்து அருள் புரிவானாக. நேரான வழியின் பக்கம் நடக்கக்கூடியவர்களாக, வழி தவறிய வழியை விட்டும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்குள்ளானவர்களுடைய வழியை விட்டும் நம் அனைவர்களையும் பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறு வேறொரு பயான் நிகழ்ச்சியை சந்திப்போம். இது உங்கள் தோழன் எம்எச் மாலிக் முகமது.